வணக்கம். செய்திகள் வாசிப்பது எம் பிரியா. கல்வி அசைக்க முடியாத சொத்து. ஆரம்ப கல்விதான் முக்கியம். மாணவர்களுக்கு பள்ளி விழாவில் மேயர் ஜெகன். தூத்துக்குடி மாநகராட்சி தெற்கு புது தெருவில் உள்ள மாநகராட்சி பள்ளியில் பள்ளி மாணவர்கள் பயன்படுத்தும் வகையில் அறிவியல் பயிற்சி மையம் உட்பட முப்பெரும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா தலைமை தாங்கினார். மாநகராட்சி மேயர் ஜெகன் பள்ளி வளாகத்தில் புதியதாக கட்டப்பட்டு அதில் அறிவியல் பயிற்சி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டிடத்தை மேயர் ஜெகன் திறந்து வைத்தார். அதன் பிறகு பள்ளியில் முப்பெரும் விழா நடைபெற்றது. விழாவில் பள்ளியில் விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மாநகராட்சி மேயர் ஜெகன், மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா ஆகியோர் பரிசுகளை வழங்கினார்கள். பள்ளி விழாவில் மேயர் ஜெகன் பேசுகையில், நான் படிக்கின்ற காலத்தில் அரசு பள்ளி மட்டும்தான் இருந்தது. பல்வேறு கட்டடங்களாக கல்வியின் தரம் உயர்ந்துள்ளது. கல்வி அசைக்க முடியாத சொத்து. தமிழக முதலமைச்சர் பல்வேறு வகைகள் கல்விக்கு பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டு வருகிறார். மாநகராட்சி பள்ளிக்கு என்னென்ன தேவையோ அனைத்து வசதிகளும் செய்து தரப்படுகிறது. மாநகராட்சி சார்பில் இருபத்தோரு பள்ளிகள் உள்ளது. இருபத்தோரு பள்ளிகளுக்கும் ஒன்று போலதான் அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டு வருகிறது. பள்ளிகளில் நூலகம் அமைக்கப்பட்டு வருகிறது. ஆரம்ப கல்விதான் முக்கியம். ஆரம்ப கல்வி நீங்கள் என்ன படிக்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கு கடைசி வரை வந்து நிற்கும். உயர்கல்விக்கு தூத்துக்குடியை சேர்ந்தவர்கள் வெளியூர் சென்றுதான் படிக்கிறார்கள். வரும் காலத்தில் நீங்கள் தான் தூத்துக்குடி, நீங்கள் தான் தமிழகம். அரசாங்கம் பல்வேறு வகையில் வசதி செய்து தருகிறது. சிறு வயது முதலே அனைத்து வகையான உணவுகளும் சாப்பிட வேண்டும். உடற்பயிற்சி செய்ய வேண்டும். சிறு வயதிலேயே மாணவ மாணவிகள் கண்ணாடி அணிந்து கொள்ளும் நிலைமை உள்ளது. அதற்கு ஒரே காரணம் செல்போன் தான் காரணம். நிறைய பூங்காக்கள் திறக்கப்பட்டுள்ளது. சிவந்தகுளம் மாநகராட்சி பள்ளியில் சிறுவர்கள் விளையாடுவதற்கான பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. அதனை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். குழந்தைகள் ஆரோக்கியமாக வளர்க்க வேண்டும். முன்பெல்லாம் எழுபது வயது முதல் தொண்ணூறு வயது வரை சர்க்கரை வியாதி இல்லாமல் இருந்தார்கள். ஆனால் தற்போது சிறு வயதிலேயே சர்க்கரை வியாதி வருகிறது. பெற்றோர்கள் குழந்தைகளை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும். வருங்கால தமிழகத்தை நீங்கள் தான் உருவாக்க வேண்டும். அதன் மூலம் தூத்துக்குடிக்கு பெருமை சேர்க்கும் நீங்கள் வீட்டுக்கு வீடு மரம் வளர்க்க வேண்டும். உணவுப் பொருட்களை கேரி பைகள், பிளாஸ்டிக் பைகளில் வாங்கக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. மக்கள் அதனை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். பக்கில் ஓடைகள் பல்வேறு வகையில் கேரி பை மூலம் அடைப்பு ஏற்பட்டு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. ஆகையால் நீங்கள் எக்காரணம் கொண்டும் கேரி பை, பிளாஸ்டிக் டம்ளர் பயன்படுத்தக்கூடாது. மாநகராட்சி சார்பில் அறிவியல் பூங்கா நூற்றி முப்பதற்கும் மேற்பட்ட அறிவியல் சம்பந்தப்பட்ட உபகரணங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் வந்தபோது கூட அறிவியல் பூங்கா முழுமையாக பாதுகாக்கப்பட்டுள்ளது. பள்ளிகளை அனைவரும் நல்ல முறையில் பாதுகாக்க வேண்டும். ஆசிரியர்களுக்கும் முக்கிய பங்கு உள்ளது. ரோடுகளை அகலப்படுத்தியதால் போக்குவரத்து குறைந்துள்ளது. ஐநூறு ஏக்கரில் நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்ட மரங்கள் நடப்பட்டுள்ளது. சுகாதாரமான தூத்துக்குடியை நாம் அனைவரும் இணைந்து உருவாக்கும் என்று மேயர் ஜெகன் கூறினார். நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நன்றி.
கண்டிப்பா நீங்க வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆஹ் வந்து பார்க்கும்போது தான் தெரியுது இது ரொம்ப பழமையான பள்ளி, பிளஸ் அவங்களுமே இந்த பள்ளியோட முன்னாள் மாணவர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இங்க நிறைய பெற்றோர்களே இருக்கீங்க. இந்த பள்ளியை வந்து உங்களோட பள்ளியா நினைச்சு எல்லாருமே அவங்கவுங்களால முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் வந்து பண்ணிட்டு இருக்கிறதாலதான் இந்த பள்ளி இவ்வளவு சிறப்பா சிறந்த பள்ளி அப்படிங்கிற ஒரு அஹ், அங்கீகாரம் வந்து மாநில அளவுல வாங்கியிருக்கீங்க. அது போல பள்ளி மேலாண்மை குழுவுல இருந்துமே ரிப்பீட்டடா வந்து எங்களை மீட் பண்ணி எங்க பள்ளிக்கு இந்த தேவை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா மாசத்துக்கு ஒரு தடவையாவது இந்த பள்ளியில இருந்து யாராவது வந்து ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருவாங்க. இப்போ இந்த பள்ளிக்கு தேவை வந்து பெஞ்ச் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதுக்கு ஆர்டர் பண்ணியாச்சு. கண்டிப்பா வந்து விடுமுறைக்கு மாணவர்கள் சென்று வர்றதுக்குள்ள அதையும் ரெடி பண்ணிடுவோம். பிளஸ் வந்து இந்த பில்டிங் கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. மத்த என்ன தேவைகள் இருக்கோ அது மாநகராட்சி மூலியமா கண்டிப்பா நாங்க வந்து செஞ்சு கொடுப்போம் இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு STEM park sorry STEM lab வந்து ஓபன் பண்ணியிருக்கோம். அதை மாணவர்கள் வந்து முழுமையா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமயத்துல நான் கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பள்ளியில எல்லா வகையான ஆக்டிவிட்டியுமே வந்து அவங்க ஆண்டறிக்கை வாசிக்கும் போது பார்த்தோம். ஆஹ் தனியார் பள்ளி என்ன, கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து எதுக்குமே சலிச்சது கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு எல்லாமே செஞ்சிருக்காங்க அவங்க. அதுக்கு இங்க இருக்க ஆசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியருக்கு வந்து என்னோட வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம கவர்மெண்ட் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் பண்றாங்க கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்காக. அதுல வந்து ஒரு முத்தான ஸ்கீம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பிரேக்ஃபாஸ்ட் காலை உணவு கொடுக்கறது. அது வந்து எந்த ப்ராப்ளமுமே இல்லாம சுவை குவான்டிட்டி எதுலையுமே பிரச்சனை வந்தது கிடையாது. நம்ம கார்பரேஷன்ல இருந்து அதை ரெகுலரா மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். அது ஒரு சிறப்பான திட்டம். அது அது மூலயமா வந்து ஆஹ் மாணவர்களோட கற்றல் திறன் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்ட்டு கவர்மெண்டே வந்து சர்வே எடுத்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து நிறைய பெற்றோர்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல யூஸ்வலா வந்து எக்கனாமிக்கலா வந்து பேக்ரவுண்ட் இருக்க பசங்க தான் யூஸ்வலா படிப்பாங்க. ஸோ அவங்க நிறைய பேர் வந்து அவங்க ம- பெற்றோர்கள் வந்து வேலை பளு காரணமா சமைக்க முடியாது, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் கொண்டு வந்து இதை மற்ற ஸ்டேட்டுமே வந்து ரிப்ளிகேட் பண்றது மாதிரி ஒரு சிறந்த ஸ்கீம் அதை எடுத்துட்டு வந்தாங்க. அதனால மற்றவர்கள் அஹ், மாணவர்களோட கல்வி திறன் வந்து மேம்பட்டிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கலை நிகழ்ச்சிகளா இருக்கட்டும், ஆஹ் மாவட்ட அளவுல முதல்ல கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அதுல செலக்ட் ஆகுறவங்கள மாநில அளவுல கூப்பிட்டு கலை நிகழ்ச்சிகளும் சிறப்பா நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம விளையாட்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டு நிகழ்வுகளும் கண்டினியூஸா நடந்துட்டு இருக்கு. இது மாதிரி படிப்பு மட்டும் இல்லாம எல்லா துறைகளிலுமே கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து நல்லா ஷைன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவர்மெண்ட் நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் ஸ்கீம்ஸ் இருக்கிறது. இங்க நிறைய பெற்றோர்கள் இருக்கிறதால உங்களுக்கு வந்து நான் சொல்றேன். ஆஹ் தமிழ் புதல்வன் திட்டம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, புதுமை பெண் திட்டம் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுல வந்து நம்ம ஸ்கூலோட யாரும் நின்னுடக்கூடாது, இன்னும் வந்து மேல் படிப்பு படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கவர்மெண்ட் கொண்டு வந்த ஸ்கீம். அதுல வந்து மாதம் மாதம் வந்து ஆயிரம் ரூபாய் வந்து கொடுப்பாங்க காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அதுல முதல் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க சிக்ஸ்த் டு டுவெல்த் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல கண்டிப்பா படிச்சிருக்கணும். ஸோ இந்த ஒரு ஸ்கீம் இருக்கு, இதை வந்து பெற்றோர்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா நான் முதல்வன் ஸ்கீம் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து உயர்வுக்கு படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம், கவர்மெண்டோட ஸ்கீம் இருக்கு. இதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்கூல் முடிக்கிற சமயத்துல பிள்ளைகளுக்கு வந்து கரியர் கைடன்ஸ் கொடுப்பாங்க. என்னென்ன படிக்கலாம், மேற்படிப்பு, மருத்துவம், இன்ஜினியரிங், இது மாதிரி இல்லாம இன்னும் எதெல்லாம் வளர்ந்துட்டு வர துறைகள் இருக்கோ அந்த அந்த ஒரு நிகழ்ச்சி வந்து வருஷம் வருஷம் நாம நடத்துறோம். இது போல பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் கைடன்ஸ் கொடுக்கறதுக்காக நிறைய திட்டங்கள் வந்து கவர்மெண்ட் செஞ்சுட்டு இருக்காங்க. இது இல்லாம இன்னொரு ஸ்கீம் பாத்தீங்கன்னா அன்பு கரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்கு. இதுல வந்து ஸ்கூல் படிக்கிற குழந்தையோட எய்தர் அம்மாவோ இல்ல அம்மா அப்பாவோ அப்பாவோ இல்லாத குழந்தைகளுக்கு மாதம் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் வந்து கவர்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. இது இல்லாம இன்னும் பாத்தீங்கன்னா உயர் படிப்புல ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இடஒதுக்கீடு இருக்கு. இந்த மாதிரி நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்கரேஜ் பண்ணோங்கிறதுக்காக நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. அதை பத்தி பெற்றோர்கள் இங்க இருக்கிறதால நான் சொல்றேன், இது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். மாணவர்களுக்கு கேட்கறது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இவ்வளோ அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் டைவர்ட் பண்ற முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா மொபைல் போன். அதை வந்துட்டு யூஸ் பண்ணாம, யூஸ் பண்ணலாம், அளவா யூஸ் பண்ணணும், படிப்புக்காக யூஸ் பண்ணணும். ஸோ அது வந்து குறைக்கணும். அது வந்து பேரண்ட்ஸ் கையில தான் இருக்கு. இது மட்டும் இல்லாம புத்தக வாசிப்பை வந்து அவங்களுக்கு ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க மாநகராட்சியுமே வந்து ஒரு ஸ்கூலுக்கு ஒரு ரூம்ல லைப்ரரி மாதிரி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஆண்டுல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கோம். அதுவும் கண்டிப்பா செஞ்சு தரப்படும். அது மட்டும் இல்லாம நம்ம ஆல்ரெடி நியூஸ் பேப்பர்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்கோம், எல்லாருக்குமே தெரியும். அது வந்து டீச்சர்ஸ் வந்து ஒரு ஒரு கிளாஸ் ரூம்லயுமே வாசிச்சு காமிக்கணும். அப்பதான் வந்து நம்ம மாநகரம் மாநகரமா இருக்கட்டும், இல்ல நம்ம ஸ்டேட்டா இருக்கட்டும், இல்ல கண்ட்ரி, உலகத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்க பயன்படுத்திக்கிட்டு உங்க வாழ்வை வாழ்க்கையில் மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமயத்துல கேட்டுக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பை அளித்த இந்த
இருந்தாலும் அந்த தூய்மை மாறாமல் இருக்கணும். நூற்றம்பது வருஷத்துக்கு இந்த ஊரில் பள்ளிக்கூட கட்டணமாக செயல்படுத்தி கொண்டிருக்கு இந்த நிகழ்ச்சி. இப்போ நிறைய மாடல் ஸ்கூல் வந்துட்டு, முன்னாடி வந்து நம்ம திருநெல்வேலியில் படித்தோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூல் மட்டும் தான் இருந்தது நான் படிக்கிற காலத்துல இருந்தே. இப்போ நிறைய பள்ளி வந்துருக்கு. அப்போ வந்து மெட்ரிகுலேஷன்னா பெருசு நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். இப்போ வந்து ஐசிஎஸ்சி சிலபஸ் வந்தாச்சு, அதுக்கு மேலே வந்தாச்சு, சைனீஸ் ஸ்கூல் வரைக்கும் நம்மளோட தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. இது வந்து பல்வேறு கட்டங்களாக வந்தால் கல்வி வந்து நம்மள்ட்ட வந்து அசைக்க முடியாத சொத்து. நம்ம பக்கத்தில் மீராசன் உட்காந்துட்டு இருந்தார். நான் அஞ்சு வரைக்கும் இந்த ஸ்கூலில் தான் படித்தேன்னு சொல்லி சொன்னார். இந்த ஸ்கூலில் நிறைய நம்ம தூத்துக்குடி பகுதியில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். வாழ்ந்து பெரியவர்கள் படித்து வெளியூர் சென்றிருந்தாலும் இந்த பள்ளியில் பட்டிருக்காங்க. ஏன்னா கல்வி அ- எந்த விதத்துலையும் அலையாது, அசைக்க முடியாத சொத்துங்கிறது ஒரு அடையாளம். அரசு பள்ளி வந்து மேம்படுத்தல நம்ம தமிழக முதலமைச்சர் உத்தரவுக்கிணங்க பல்வேறு பகுதிகளாக பல்வேறு பகுதிகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் வந்து ஒரு அதில் ஒரு பகுதி தான் நம்ம இந்த மாநகராட்சி என்ற ஒரு சிறப்பு பள்ளி சிறப்பு பள்ளியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் வந்து ஒரு பள்ளி தான். ஏன்னா நம்ம வந்து சொந்தமங்கலம் ஸ்கூலில் ஆயிரத்தி இரநூறு ஸ்ட்ரென்த்து வச்சுருந்தாலும் இதில் வந்து கொஞ்சம் லெவல். ஏன்னா நிறைய படிக்கிற பெற்றோர்கள் வந்து சின்ன பிள்ளைங்கள் வந்து நூற்றம்பது இரநூறு இருந்தாலும் பள்ளிக்கு எந்தெந்த தரம் அது வந்து பத்து பிள்ளைகள் இருந்தாலும் நாங்கள் பண்ணி கொடுக்கணும். இருபத்தி ஒரு பள்ளியும் ஒரே மாதிரி தான் நடத்திக்கிட்டு இருக்கோம். அங்கே உள்ள இருக்கிறவங்க வந்து எந்த கிளாஸுக்கு அனுப்புகிறதா இருந்தாலும் அது சாமுவேல்புரம் ஹை ஸ்கூலாக இருக்கட்டும், மிடில் ஸ்கூலாக இருக்கட்டும், ஃபிஃப்த் வரைக்கும் உள்ளதாக இருக்கட்டும், எல்லா ஸ்கூல்லையும் பறந்து இருக்குது. நூலகம், அவங்களுக்கு பெஞ்சஸ் வசதி மற்றும் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியை கொண்டு போயிட்டுருக்கோம். நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா கல்வி. அதாவது நீங்கள் ஆரம்ப கல்வியில் என்ன நீங்கள் ஊக்குவிக்கிறீங்களோ அதான் பின்னாடி வரைக்கும் வரும். எலிமெண்ட்ரி ஸ்கூல் எஜுகேஷன் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம நீங்கள் என்ன சொல்லிக் கொடுக்கீங்களோ அதுதான் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன டியூன் பண்ணாலும் நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் அதான் வரும். நம்மளோட ஜென்ரேஷன் முதல்ல நீங்கள் சொல்லிக் கொடுக்குறது படித்து வர எல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க. அதனால் அவங்க கவனிக்கிறது இல்லை. பெரிய ஸ்கூல்லாம் அதுக்கு வேறு தகுந்த மாதிரி பேசுவேன். பெற்றோர்களுக்கு சொல்கிறேன், நம்ம பிள்ளைகள் வந்து அஞ்சு வரைக்கும் படிக்கும், ஆறு ஏழு பக்கத்து ஸ்கூலில் இருக்க சொல்லி நம்ம விடுவோம், நம்மளே கண்காணிப்பில் இருப்போம். ஏன்னா இந்த பகுதியில் பின்னாடி முன்னாடி உள்ள பகுதியில் தான் வரீங்க. அதுக்கப்புறம் எயித்து நைன்த்து இப்போல்லாம் ஹையர் ஸ்டடினாலே வெளியூர் தான் போகிறாங்க. அது கோய நம்ம நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் அது கோயம்புத்தூராக இருக்கட்டும், மதுரை, அந்த சரௌண்டிங் எல்லாம் போய் படி படிச்சுட்டு இருக்கோம். கல்வி வந்து நம்மளோட படித்தோன்னா நம்ம பெற்றோர்களுக்கு சந்தோஷம் வருது. நம்ம நாட்டுக்கும் வருங்காலத்தில் நீங்கள் தான் தூத்துக்குடி, வருங்காலத்தில் நீங்கள் தான் தமிழ்நாடு, கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும். நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, அரசாங்கம் பல்வேறு பகுதிகள் நடைபெற்றாலும் சின்ன சின்ன ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி எப்பவுமே பண்ணி கொடுங்க. நிறைய பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா பிள்ளைங்கள்லாம் சைடில் உட்காந்துருக்காங்க. சின்ன வயசில் நம்ம வந்து நல்லா தடகரத்தமாக சாப்பிட்டோம் சாப்பிட்றதும் இந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி இருந்தால் தான் சின்ன சின்ன டிஃபெக்ட் ஒன்றில் ஒரு நாற்பது வயசுக்கு மேலே கண்ணாடி போடுறது வந்து இயல்பாகவே வந்துடும். சின்ன பையங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் கண்ணாடியோடு அலையிறாங்க. அஞ்சு வயசு, ஏழு வயசு, எட்டு வயசு. அதுக்கெல்லாம் காரணம் வீடியோ கேம். நீங்கள் என்ன செய்றீங்கன்னா தொந்தரவு இருக்கக்கூடாதுன்னு கேமை கொடுத்துட்டு உங்கள் வேலையை பார்க்க போயிடுறீங்க. கேமை பார்த்து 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 அவன் கை தேஞ்சதும் இல்லாமல் கண்ணும் போயிடுது. ஆனால் வருங்காலத்தில் அவங்க தான் நம்மளோட வருங்கால தமிழ்நாடு, இந்தியா எல்லாமே. உங்கள் வீட்டுக்குள்ளே வருங்காலமும் அவர் தான். அது பையனாக இருக்கட்டும், பொண்ணாக இருக்கட்டும். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபிசிக்கலாக என்ன வேணும், உங்களுக்கு தகுந்த மாதிரி நிறைய பூங்கா திறந்தே வரும். பக்கத்தில் வந்து நெருக்கடியான ஏரியாவுக்கு முதியோர் பூங்கா போட்டாச்சு. இது பக்கத்துலேயே உங்களுக்கு ரோச் பார்க் இருக்குது, நம்மளை முத்துநகர் இருக்குது, நம்ம சண்முகபுரம் சிவந்தாங்குளம் ஸ்கூல் பக்கத்தில் வந்து சின்ன பிள்ளைகள் விளாட்றதுக்குன்னு அதிலே ஒரு பூங்கா இருக்குது. இந்த பூங்காலாம் கண்டிப்பாக நீங்கள் விளாட விடணும். ஏர்லி மார்னிங் நம்ம வீட்டில் நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்கள், உங்களோட ஹஸ்பண்ட் எல்லாத்தையுமே நம்ம பார்க்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க. நிறைய பேரண்ட் ஒர்க் பண்ண போகிறோம்.
அவங்களெல்லாம் பார்க்குறது வந்தாலும் பிள்ளைகளை ஆரோக்கியமான வளர்த்து வருங்காலத்தில், ஏன்னா நம்ம நியர்பையில் பார்த்தீங்கன்னா எழுபது வயசு தொண்ணூறு வயசு வரைக்கும் சுகர் இல்லாத ஆட்கள்லாம் இருக்குது. இப்போ பிறந்த பிள்ளைக்கு சுகர் இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அஞ்சு வயசு பத்து வயசுனா வருது. எந்த நோயும் நொடி வராமல் நம்ம பிள்ளைகளை பாதுகாத்து, ஏன்னா அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசு வரைக்கும் கழிச்ச பிறகு தான் தெரியும் நம்ம அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வச்சாருன்ட்டு. முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு அவரு ஆவச்சில் தான் தெரியும், ஓ நம்ம அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையை ஓட்டியிருக்காங்க. இப்போவுமே ஒரு ஒரு அதுக்கு நான் உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கணும்னு தேவையில்ல. ஒரு ஒரு கருத்துக்களை சொல்லி அவங்களை நல்ல முறையில் வளர்த்து வருங்கால தமிழ்நாடு, வருங்கால இந்தியா, தூத்துக்குடி மாநகராட்சிக்கு சிறந்த ஒரு சேவகனான அவங்களே அவங்க சார்பாக உங்களால் மரம் நட்டலாம், உங்களால் வந்து க்ளீனிங் ஆக்டிவிட்டி, கேரி பேக்கை அறவே தவிர்க்கணும். நிறைய தாய்மார்கள் இருக்கீங்க, உங்கள் பகுதி தான் இந்த மூணு காணும் நிறைய அடப்பு. மேடத்திட்ட கேட்டால் தெரியும், நம்ம கமிஷன் மேடத்திட்ட. ஏன்னா கேரி பேக் நம்ம யூசேஜ் கம்மி பண்ணணும். பண்ணால் தான் நம்மளோட என்ன சொல்லலாம் உணவுப் பொருளையே எந்த இதுவுமே எந்த ஒரு நோய் பரவாமல் இருக்கும். எங்களுக்கு வந்து நிறைய அந்த மூணு நாலு மாதம் பயங்கர வேலை இருக்கும். August, September, October, November, December carry பேக்கால் அந்த யூஸ் பண்ணி இந்த பா பாயாசம் கப்பு கப்பு சின்ன பெட் பாட்டில், மினரல் வாட்ரு, இதனால் தொந்தரவாக இருக்கும். நீங்கள் இதை தவிர்க்கணும். ஏன்னா பக்கத்தில் தான் மார்க்கெட் இருக்குது. நம்ம போய் கடைக்காரங்கிட்ட வாங்குறது இருந்தால் அவங்க விற்க போகிறது இல்லை. அது பேப்பரோ ம மஞ்சப்பையோ எந்த சூழ்நிலையும் கொடுப்பாங்க. அதுக்கு மாற வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பு வழங்கியிருக்கு. அதான் போன வருஷம் வர்ற வாரம் கூப்பிட்டாங்க, இந்த பள்ளிக்கூடத்துக்கு வர முடியல. இந்த ஆட்டம் இந்த ஹெட்மாஸ்டர் நீங்கள் வந்தாலே முடியும் அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி டைமை மாற்றிட்டே இருந்தார். அதுக்கு தகுந்த மாதிரி டைம் முடிஞ்சிட்டு அவங்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா உங்கள் வீட்டு ஸ்கூல் மாதிரி பாதுகாருங்க. நீங்கள் அந்த லேபை திறந்தோம், நிறைய எக்யூப்மெண்ட் இருக்குது. ஆல்ரெடி ஸ்டெம், அதாவது சயின்ஸ் சம்மந்தமாக, சயின்ஸ் இன்ஜினியரிங் டெக்னாலஜி சம்மந்தமாக தான் அந்த ஒரு பார்க்கே வச்சுருக்கோம். நூற்றி முப்பது வகையான எக்யூப்மெண்ட் நம்மகிட்ட ஆல்ரெடி அங்கே இருக்குது. வெளில நம்மகிட்ட வந்து சோதித்து பார்த்தாலும் அதெல்லாம் காப்பாற்றப்பட்டு நல்லபடியாக இருக்குது. அதுக்கும் நீங்கள் கூப்பிட்டு போகலாம். இதை வந்து நம்ம பத்திரமா பாதுகாத்துக்கோங்க. அதான் நம்ம டீச்சர்ட்டையும் தாழ்மையான வேண்டுகோள். சின்ன சின்ன ஃபால்ட் ஆனால் நம்மளே பார்த்துடலாம். இது நமக்கு நாமே மாதிரி நம்ம பள்ளி, இது அரசாங்கம் பள்ளிங்கிறோட மாநகராட்சி பள்ளி நம்ம பள்ளி. ஆணையாளர்களுக்கு ஒரு கீழே கண்ட்ரோலில் இருந்தாலும் பெஞ்சு டெஸ்க்கு இந்த மாதிரி நுணுக்கமான பொருள்லாம் நீங்களே பார்த்துடலாம். அதான் போனாட்டம் வந்தேன், ஸ்கூல் ஆரம்பிக்கலாம் எல்லா ஸ்கூலுக்கும் வருவேன். பெயிண்ட் எல்லாமே போயிருந்தது. அது ஏற்கனவே ஆணையாளர்கள் அடிக்கடி ரெடி பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இங்கே வேலை பார்க்க ஆசிரியருக்கும் உங்களுக்கும் பொறுப்பு இருக்குது. அதை மனதில் வைத்துக் கொள்ளவும். வேறு எந்த தொந்தரவும் உங்களுக்கு கிடையாது. பிள்ளைங்களை படிக்க வச்சு உங்களுக்கும் ஒரு பெருமை. ஏன்னா ஒரு சாலையில் போனால் எனக்கு ஒரு பெருமையாக இருக்கும். நம்ம அகலப்படுத்திட்டோம், டிராஃபிக் குறைஞ்சிட்டு. இந்த மரம் வளர்த்தோம், ஒரு வருஷத்தில் பெருசாகிட்டுன்னு கிட்டத்தட்ட அஞ்சு ஐநூறு ஏக்கரில் ஒரு நாலு லட்சத்துக்கு மேலே மரம் நெருக்கியாச்சு. அதனால் நீங்களும் வீட்டுக்கு ஒரு மரம் வளங்க. உங்கள் வீட்டு சைட்லேயே நட்டலாம். நான் அதை நடத்தி நம்ம வருங்காலத்தில் சுகாதாரமான தூத்துக்குடியை உருவாக்கும் என்று கூறி வாய்ப்பு வழங்கியதற்கு.